பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அந்தோணி, ஏற்கனவே உள்ள பேர், இப்போ அப்துல்லா. நான் வார வாரம் வரேன். உங்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு இஸ்லாமத்தை தழுவுறதுக்கு முன்னாடி இருந்ததை பற்றியும் இப்போ உள்ள நிலைமையை பற்றி நான் உங்களுக்கு நார்மல் சொல்லிட்டு இருக்கேன். அதிகமாக எனக்கு புக்கெல்லாம் கொடுத்து வச்சு நான் படிக்கிறப்போ அதில் உள்ள சில விஷயங்கள், உண்மையான விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அது புக்கு எங்க சார்? புக்கு ஒரு புக்கு. ஒவ்வொரு முறையும் நான் வந்துட்டு புக்கை படித்து, உதாரணத்துக்கு இந்த புக்கை படித்து இதில் உள்ளதை நான் சொன்னேன், உண்மை எது பொய் எதுன்ட்டு. இப்போ இதுதான் பைபிள். இதை பற்றி சின்னதாக நான் அதிகமாக சொல்ல விரும்பல, ஏன்னா டைம் இல்லை, கொஞ்சமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ பாய்ஜான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு அந்த தர்கா பற்றி. காரைக்கால் கேள்விப்பட்டீங்க, என்னுடைய சொந்த ஊராக தான். அதுக்கு பக்கத்தில் நாகூர். நான் அடிக்கடி போவேன், ஹனிபா ஐயா பார்க்கறதுக்கு போவேன். அங்கே பெரிய தர்கா இருக்குது. இன்னைய சுச்சுவேஷனுக்கு அது தப்புன்னு எனக்கு தெரியுது, உண்மை, சரிங்களா? அதே மாதிரி நான் பாய்ஜான்ட்டா நான் இதையும் கேட்டேன், 786 போட்டிருக்கிறாங்க, கிரீன் ஃபிளாக்லாம் இருக்குது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் இதை கேட்டேன் நான். ஏன்னா என்னுடைய சந்தேகத்தை நான் கேட்டுக்கணுன்றதுக்காக தான் இது கேட்டது. அதில் நிறைய எனக்கு வந்துட்டு விஷயங்கள் அது தவறு தவறு இல்லைன்றதை எனக்கு விளக்கமாக சொன்னாங்க. ஸோ ஒரு சந்தேகத்தை கேட்குறப்ப விரிவானதாகவும் புரியுறது மாதிரியும் தெளிவாகவும் உண்மையாகவும் சொல்றது வந்துட்டு ஒன்லி இஸ்லாமா இருக்குன்றது மட்டும் தெள்ள தெளிவான ஒன்று. அதை நம்ம முஸ்லீமா இருக்கிற நாம அதை நிச்சயம் கடைபிடிக்கணும்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்துட்டு வேண்டிக்கிறது. பைபிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு கேலி கூத்தான ஒன்றா போச்சு. ஏன்னா நம்மகிட்ட மூலப்பத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா இப்போ அவன் மூலப்பத்திரம் எங்கன்னு கேட்குறாங்க. பரம்பரையா ஸ்டார்டிங்ல உள்ளது, அது இருந்தா ப்ரூஃப். பைபிள்னு எடுத்துக்கிட்டா நான் உங்களுக்கு சொல்றது இதுதான் பைபிள்னு சொல்ல வரேன். நான் இந்த புக்கில் எழுதிருக்குது. பைபிள்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு மூலப்பத்திரம் இருக்கணும், மூல காரணம் இருக்கணும். அந்த மாதிரி பாக்குறப்போ இதுல எழுதிருக்குது எபிரேய மொழியில வந்துட்டு பைபிள் உருவாச்சுன்னு சொல்லிட்டு. எதுல சொல்லியிருக்குது? இந்த 8வது பக்கத்துல எழுதிருக்குது. இந்த கண்ணாடி எனக்கு சரியில்லை ஆக்சுவலி. இது அப்படி படிங்க.
இந்த புக்கை ரெஃபர் பண்ணு.
இங்க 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 எபிரேய மொழின்றது 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, கிடையாது. அப்படி ஒரு மொழி இல்லை இப்போ, புரியுங்களா? அந்த மொழி கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாடு எழுதுனதெல்லாம் வந்துட்டு அந்த எபிரேய மொழின்றது. அதை வந்துட்டு பெங்களூர்ல இருக்கிற இந்திய வேதாகம சங்கம் தமிழ் ஒரு பைபிள்ல வெளியிட்டு இருக்குது. அந்த சங்கம், அதாவது பிராட்டஸ்டன்ட்ல உள்ளவங்க எபிரேய மொழியில் தான் வந்துட்டு அந்த பைபிள் உருவாச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு எபிரேய கிரேக்கம் என்னும் மூல பாஷையிலிருந்து தமிழ் மொழி பெயர்க்கப்பட்டது என்று குறிச்சு எழுதியிருக்கிறாங்க. இப்ப எபிரேய மொழின்றது இங்க என்ன கொடுத்துருக்கு, உலகில் எபிரேய மொழி செத்து போய் பல நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுல உள்ள ப்ரூஃப், நான் இது மாதிரி ப்ரூஃப் வச்சுதான் நான் சொல்றேன். இந்த எபிரேய மொழி செத்து பல ஆண்டு ஆயிடுச்சு. இப்ப எபிரேய மொழியை வந்துட்டு நம்ம தெரிஞ்சிருந்தா, யாராவது ஒரு தமிழ்காரங்களுக்கு இப்ப சொல்றாங்க, இப்ப தமிழ்காரன் நாம தெரிஞ்சிருந்தாதான் அதனுடைய வல்லுநர்கள் யாராவது வல்லுநர்கள் தெரிஞ்சிருந்தா அதை மாத்திருக்கலாம். அந்த மாதிரி யாரா இருக்கிறாங்களான்னு பார்த்தாக்கா இல்ல, அதுவும் இதுல கொடுத்துருக்குது. அப்போ ரெண்டாவது ஆர்சி, இது வந்துட்டு பிராட்டஸ்டன்ட் நான் சொன்னது. ஆர்சியில என்ன சொல்லுது, கத்தோலிக்க பிரிவை, அதாவது திண்டிவனம் சேர்ந்த திண்டிவனம் தமிழ்நாடு விவிலிய மறைக்கல்வி வழிபாட்டு நிலை வந்துட்டு பைபிள் என்ன சொல்றதுன்னா, 6/4/1980 வெளியிடப்பட்ட பரிசுத்த வேதாகமம் என்றது வந்துட்டு பைபிள் முன்னுரையில திருச்சி தமிழ் இலக்கிய கழகம் 1960 பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இணைந்து ஒரு நூலாக லவ்காத்தா என்னும் லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. லத்தீன் மொழியில. அப்போ நான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, எது இந்த எபிரேய மொழி. எபிரேய மொழியில தமிழ் மார்க்கம் கிடையாது, தமிழ மொழி பெயர்க்கல. அப்படி இருந்திருந்தாக்கா அதுல வல்லுநர் இருந்திருக்கணும், இல்ல. ஆனா லத்தீன் மொழியில தான் வந்துட்டு ஆர்சி கிறிஸ்தவங்க ஒத்துருக்கிறாங்க. அப்போ உண்மையான பைபிள் எதுன்றதுக்கு இது வரைக்கும், இதுவரை, அதாவது இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு தேதி 15ங்களா, இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் கிளியர் கிடையாது. அந்த மாதிரி நிலைமையில இருக்குது பைபிள். அது மட்டும் இல்லாம நான் சுருக்கமாக கொஞ்சம் சொல்லிட்டு வந்துடுறேன். பைபிள் உள்ள வசனம் பாய்ஜான் சொன்னாங்க, வார்த்தை வந்துட்டு அதுல எழுத்துல இருக்கிற அத்தனையும் வந்துட்டு மாறாது, கூட்டவும் குறைக்கவும் முடியாது. இஸ்லாத்துல அதே தான். இப்போ முதல்ல சொன்ன மாதிரி அரப் கண்ட்ரியா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எல்லாம் ஒரே வகையில தான் எழுதிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இங்க நாம பாக்குறப்ப பிராட்டஸ்டன்ட் கிறிஸ்டின் அந்த வகையில சொல்றேன், பிராட்டஸ்டன்ட் ஆர்சியில நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுல கொடுத்திருக்குது கத்தோலிக்க பிரிவினருடைய பைபிள்ல வந்துட்டு பழைய ஏற்பாட்டுல மொத்தம் 46 ஆகமம் இருக்குது. கத்தோலிக்கட்ட 46 ஆகமம்.
அதே சமயத்துல ப்ராட்டஸ்டன்ட் எடுத்து பார்த்தோம்னாக்கா அதுல 39 தான் இருக்கு. 46 எங்க இருக்குது, 39 எங்க இருக்கு? அப்ப எது உண்மையான பைபிள், எது பொய்யான பைபிள்? ஏன்னா நான் ஆர்சியில இருந்தப்போ ஸ்டார்டிங்ல, இப்ப எல்லாம் லேட்டஸ்ட் மாடல் ஆயிடுச்சு, ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. முதல் யாருமே பைபிளை தூக்கிட்டு போனவங்க கிடையாது. அதனால பைபிளை பத்தி 90% யாருக்கும் தெரிய வழி இல்லை. இன்னைக்கு வந்துட்டு அது ஒரு ஸ்டைல் ஆனதால என்ன, படிக்க நான் ஏற்கனவே சொன்னேன், படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி படிக்க தெரியாதவங்களா இருந்தாலும் சரி பைபிளை தூக்கிட்டு போறாங்க. எங்க போற, சண்டே ஆனாக்கா வெள்ளை புடவை நிறைய பார்க்கலாம். சண்டே ஆனா எல்லார் கையிலும் பைபிள் இருக்கும். அதே மாதிரி ட்ராக்ஸ் கொடுப்பாங்க, வயசானவங்களாம் வந்துட்டு கொடுப்பாங்க. இது என்னமானா இயேசுநாதர் சொல்லி கொடுப்பாங்க. பாவம் அவங்கள சொல்லி குறை கிடையாது, ஏன்னா பைபிளை பத்தி தெரியாதவங்க. இயேசுநாதர்னு அவங்க கொடுக்குறாங்க, அதை பத்தி தெரியாத அவங்க ஏன் கொடுக்கணும்? எதையுமே தெரிஞ்சவங்க கொடுத்தா பரவாயில்ல. அதே மாதிரி பாஸ்டருங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் செய்யறாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதுல இருக்கிற ப்ரூஃபை தான் நான் கொடுக்குறேன். என்ன, பைபிள்ன்றது வந்துட்டு ஒரு வார்த்தை ஏத்தவோ இறக்கவோ முடியாது, கூட்டவோ குறைக்கவோ முடியாது. அப்ப இது எங்க இருந்து வந்தது? 28வது பக்கத்துல நீங்க இதை எடுத்து பாருங்க, 28வது பக்கத்துல இருக்குது. புராட்டஸ்டன்ட்டுக்கு உள்ளது வந்துட்டு 39, கத்தோலிக்கத்துல வந்துட்டு 46 இருக்குது. அப்ப எது உண்மையான பைபிள்? அதனாலதான் பாக்குறப்போ இது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. கிறிஸ்தவம் அப்படின்னு வந்துட்டு ஒரு மார்க்கமா இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ற மெத்தட்லாம் பாஸ்டருங்க அவங்க இஷ்டத்துக்கு எப்படி அப்படி மோல்டு பண்றாங்க. ஃபாதருங்க அவங்க பரம்பரையா உள்ளது அந்த பைபிளை தூக்கி ஸ்டார்டிங்ல இருந்து அதையே படிச்சு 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 கதையை மாத்திட்டாங்க. வேற எதுவுமே இல்லை. இதுல பாக்குறப்போ ஒரு எழுத்து கூட கூட்டமும் குறைக்கவும் முடியாதுன்னா இது எங்க இருந்து வந்தது? இந்த ப்ரூஃப் வந்துட்டு எல்லா கிறிஸ்தவங்களும் பை சான்ஸ் இது மீடியாவுக்கு போனா கூட நான் கிளியரா சொல்றேன். இந்த பக்கத்தை 26வது பக்கம் பாருங்க, இந்த மாதிரி இருக்குது, 28. அப்போ கிறிஸ்தவம்னாக்கா பைபிள் எழுதுனது வந்துட்டு இயேசுனா இன்னொன்னு இதுல இயேசுநாதர் பிறந்தாரா? பிறந்தாரு. அதே சமயத்துல இறந்தாரனா இறந்ததுக்கும் ப்ரூஃப் கிடையாது, அவரை புதைச்சதுக்கும் ப்ரூஃப் கிடையாது, உயிர் தெழுந்தார்ன்றதுக்கும் ப்ரூஃப் கிடையாது, எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஆனா என்ன இது, அது இதுல போட்டிருக்குது ப்ரூஃப் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாதிரி ப்ரூஃப் இல்லாம இவங்க இஷ்டத்துக்கு, அதாவது இந்த எந்த இடத்துல புதைச்சாங்க, திரும்ப அவர் எங்க இருந்து வந்தாரு, எப்படி எழுந்திருச்சாரு, என்ன இது பைபிள்ல கிடையாது. அதெல்லாம் இறந்தார் உயிர்த்தார், முடிஞ்சு போச்சு கதை, சாப்டரே முடிஞ்சிச்சு. ஆனா அந்த வல்லுநர்கள் எடுத்து அதை பாக்குறப்போ அதுல நிறைய தவறு இருக்கு, அப்படி ஒண்ணு கிடையாதுன்றது அவங்க ப்ரூஃப் கொடுக்குறாங்க. சிலுவையிலேயே அறையப்படல அவரு அப்படின்றாங்க இந்த புக்கு சொல்லுது. அப்ப சிலுவையிலேயே அறையப்படாத வர நீங்க கதையா திரிச்சு எங்களை மாதிரி உள்ள கொஞ்சம் அறிவு இல்லாதவங்கள்ட்ட பிரஷர் கொடுத்து சேர்த்து இவர் தான் கடவுள்னு சொல்லி ஒரு மனுஷன், நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், யாருக்கு ரத்தம் சிந்துதோ அவனுக்கு உயிர்னு ஒண்ணு இருக்கு, சாவுன்னு ஒண்ணு இருக்கு, ரெண்டும் இருக்குது. உயிருள்ள அத்தனையும் சாவணும், அதுக்கு ரத்தம் இருக்கணும். மண்புழு தவிரன்னு நினைக்கிறேன், மண்புழுக்கு ரத்தம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு மனுஷனை, சராசரி மனுஷனை வந்துட்டு கடவுளாக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு மோல்டு பண்ணி எங்களை மாதிரி உள்ளவங்களை வந்துட்டு ஹீரோவா இருந்தா எங்களை ஜீரோவாக்கி கொண்டு வந்துட்டு நீங்க நிறுத்திட்டு கடைசியில அதனால என்ன குடும்ப பிரச்சனை தான் கொண்டு வந்து நிறுத்துறீங்க. ஏன்னா விஷயம் தெரிஞ்சு உண்மையான கடவுள் யாரு, உண்மையான தேவன் யாருன்னு தெரிஞ்சு அது தவறுன்னு வீட்டுல நாம சொல்றோம்னா ஏத்துக்க தயாரா இல்லை. ஏன்னாக்கா முதல் கணினி என் வீட்டு தோட்டத்துக்கு பழத்தை வாங்கி சாப்பிட்டவங்க, அவங்க நான் இல்லாதப்ப வந்துட்டு அவங்க பாட்டுங்க சொல்லி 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 பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இந்த பைபிள், இதான் பைபிள்னு இருக்கிற இந்த புக்கை வச்சு படிச்சு பார்க்கணும். இருக்கிற அத்தனை கிறிஸ்தவங்களும் இந்த புக்கு கிடைச்சதுனாக்கா நிச்சயம் வாங்கி படிக்கணும். இல்ல அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு என்கிட்ட கேட்டா கூட நான் ஐயா கிட்ட வாங்கி நிச்சயம் கொடுப்பேன், படிச்சு பாருங்க, அப்ப தெரியும் உண்மையான தேவன் யாருன்ட்டு. இது தெரியாம பாஸ்டர் சொல்றதுதான் நமக்கு வந்துட்டு உண்மைன்னு சொல்லிட்டு, அதாவது பாஸ்டர்களை நம்ம பிலீவ் பண்றோம், நம்புறோம், பாஸ்டர் வார்த்தையை நம்புறோமே தவிர உண்மையான தேவனுடைய வார்த்தையை ஒருத்தவனும் நம்புறது கிடையாது. பாஸ்டர் என்ன சொல்றாரோ அதுதான் வேதம். ஏன்னா படிக்காதவங்க நிறைய இருக்காங்க. ஆமா, உடனே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு எங்க வீட்டுல நடந்த கதை, இங்க உள்ளது நார்மலா சொல்றேன். ஒரு தலைவலி, உடனே போறாங்க. நம்பிக்கை இருக்கணும். அந்த யாக்கோப்புன்னு நினைக்கிறேன், எல்லாம் மறந்து போச்சு எனக்கு. அதுல அப்படிதான் எழுதிருக்குது. ஒருத்தன் வந்துட்டு வியாதிப்பட்டா எண்ணெய் எடுத்து அதை மந்திரிச்சு பூசி செஞ்சானாக்கா குணம் ஆகும். எப்படி குணம் ஆகும்? அவனுடைய விசுவாசம் குணம் ஆகும். அவன் விசுவாசிக்கிறான்னா எண்ணெயே தேவை இல்லையே. அவன் விசுவாசிக்கிறான்னாக்கா என்ன தேவையில்லை, அப்புறம் என்னத்துக்கு எண்ணெய்? வேளாங்கண்ணில போனீங்கன்னா டப்பால எண்ணெய் கொடுப்பாங்க. தலையில தேய்க்க இல்லைனாலும் வயிற்றுல தடவிக்க இருக்கு. என் சொந்தக்காரன் ஒருத்தன் தடவிக்கிட்டு இருந்தான் தையில வயிற்றுல. என்னப்பா ஆச்சுன்னா வயிற்ற வலிக்குது, அதனால தான் தடவுறேன். அதுக்கு ஏன் எண்ணெயை தடவுற? நான் கேட்டேன். இது கடவுளுடைய எண்ணெய். அதாவது மூட நம்பிக்கை. எங்க எழுதிருக்குன்னா எதை கொடுத்தாங்க நான் தடவுறேன், இவ்வளவுதான் தெரியுது. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு மூட நம்பிக்கை வளர்த்து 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 இன்னைக்கு கிறிஸ்தவத்துல வந்துட்டு எல்லாரையும் முட்டாளாக்கி விட்டாங்க. இதெல்லாம் தவறுன்றதுக்கு இதுதான் பைபிள்ன்ற புக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் தவறானது. தயவு செஞ்சு எந்த கிறிஸ்தவங்களும் அந்த மாதிரி உள்ளதை ஃபாலோ பண்றதை விட இதை படிச்சீங்கன்னா உண்மையான கடவுள் யாரு, உண்மையான தேவன் யாருன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு முஸ்லீமா இருக்கிற நாம வந்துட்டு இயேசுநாதரை தழுவி நாம போகல. இஸ்லாமத்துல வந்த நாம வந்துட்டு இயேசுநாதர் தழுவி போகல. இயேசுநாதர் வந்து அதான் ஓல்டு டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட் இருக்கு, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு. அந்த மாதிரிக்குள்ள சுன்னத்து 3:95 எழுதிருக்கு பாருங்க, நம்ம குரான்ல எழுதிருக்குது. அது நாம வந்துட்டு அபிரகாம் சந்ததி, அவங்கள தான் ஃபாலோ பண்ணி நாம போகணும். அதை விட்டுட்டு வந்துட்டு இயேசுநாதரை நம்ம ஃபாலோ பண்ண அவசியமே கிடையாது. அவருக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது. அதனால இந்த ப்ரூஃப் சுன்னத்துன்றதுல நீங்க நம்ம குரான்ல எழுதிருக்குது 3:95. நாம அபிரகாம் சந்ததியா இருக்கிறதால அந்த வழியா ஃபாலோ பண்ணோம், வேற எந்த வழியும் நாம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு வந்துட்டு இந்த ஒரு வாய்ப்பை உண்மையான தேவன் யாருன்னு, உண்மையான கடவுள் யாருன்னு எனக்கு சொல்லி கொடுத்து எனக்கு அறிவு புகட்டின எல்லாமே, எல்லா புகழும் அந்த இறைவனுக்கே, அந்த அல்லாவுக்கே சொந்தமானது. அவர் வழியாக தான் இன்னைக்கு நான் வந்துட்டு தூங்கி இருந்த என்ன விழிக்க வச்சு உண்மையான கடவுள் யாருன்னு எனக்கு வழிகாட்டினார். அதனால எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் அல்லாவுக்கேன்னு சொல்லி இந்த உரை முடிக்கிறேன்.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.